மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோ புதூர் புனித லூர்து அன்னை ஆலயத்தின் 106 ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றதுடன் நேற்று தொடங்கியது. மதுரை உயர் மறைமாவட்டத்தின் முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி தலைமை தாங்கி கொடியேற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆடம்பர கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. அவர் தனது மறையுரையில், நாம் லூர்து அன்னையோடு இணைந்து அகமகிழ்ந்து பயணித்தால் தூய ஆவியின் கொடைகள் நிரம்ப கிடைக்கும். இதன் மூலம் இந்த ஆண்டு வெற்றியின் ஆண்டாக நம்மால் மாற்ற முடியும் என்றார். இதில் பங்கு தந்தை ஜார்ஜ், உதவி பங்குத்தந்தையர்கள் பாக்கியராஜ், பிரபு, அஜிலாஸ் மற்றும் சலேசியர்கள், அருட் சகோதரர்கள், அருட் சகோதரிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கொடியேற்ற நிகழ்ச்சியில் மதுரை, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பல பங்குகளில் இருந்து ஏராளமான இறைமக்கள் திருப்பயணிகளாக கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர் பெற்று சென்றார்கள். விழாற்கான ஏற்பாடுகளை திருத்தல அன்பிய பொறுப்பாளர்கள், இளையோர்கள், பணிக்குழுக்கள் மற்றும் இறைமக்கள் ஏற்பாடுகளை செய்தனர். முன்னதாக புதிய ஆலயத்தின் ஆலய மணியை அர்ச்சித்து செய்து ஆலயத்திற்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது. வருகிற 11 தேதி புதிய ஆலய கோபுர திருச்சிலுவை அர்ச்சிப்பு நிகழ்ச்சியும், 13 தேதி நற்கருணை பவனியும், 14 தேதி தேர்பவனியும், 15 தேதி பொங்கல் விழாவும் நடக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.